குரல் மற்றும் கேட்கும் கோளாறுகள் உள்ளிட்ட பல்வேறு பேச்சு மற்றும் கேட்கும் திறனில் உள்ள கோளாறுகளை முன்கூட்டியே செயற்கை நுண்ணறிவு மற்றும் விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பங்கள் மூலம் கண்டறிந்து நேரில் மட்டுமல்லாமல் ஆன்லைன் மூலமாகவும் தங்களின் மருத்துவமனையில் சிகிச்சை பெறலாம் என சிவா ENT மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் குமரேசன் தெரிவித்துள்ளார். செவிப்புலன் சோதனை, தலைச்சுற்றல் மதிப்பீடு மற்றும் குரல் அதிர்வெண் மதிப்பீடு கண்டறியும் விதமாக இலவச மருத்துவ முகாம் சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகம் எதிரே உள்ள சிவா ENT மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. சிவா காது மூக்கு தொண்டை மருத்துவமனையின் இயக்குநரும் அறுவை சிகிச்சை நிபுணருமான மருத்துவர் குமரேசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த இலவச மருத்துவ முகாமினை பேராசிரியரும் தமிழ்நாடு தனியார் பயிற்சி சங்கத்தின் தலைவருமான மருத்துவர் CMK Reddy மற்றும் முன்னாள் தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தலைவரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியுமான மருத்துவர் ராஜாராம் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வாளர் செந்தில்குமார், அமெரிக்காவை சார்ந்த முனைவர் சாம் நடராஜன், லண்டனை சார்ந்த முனைவர் சந்திரசேகரன், மென்பொருள் நிபுணர் லோகேஷ் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாம் குறித்து மருத்துவர் குமரேசன் மற்றும் பேராசிரியர் மருத்துவர் CMK Reddy கூறுகையில், இந்த மருத்துவ முகாம் மூலம் ஆசிரியர்கள், குரல் பயன்பாடு அதிகம் உள்ளவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது நிகழ்வுகளில் பேசுபவர்கள், பாடகர்கள், குரல் திறன் குறைபாடு உள்ளவர்கள், மூத்த குடிமக்கள் பயன்பெறலாம் எனவும், மேலும் தங்களின் நோக்கம் குரல் மற்றும் கேட்கும் கோளாறுகளை முன்கூட்டியே அடையாளம் காணுதல், பார்கின்சோனிசம், டிமென்ஷியா, பாராலிசிஸ் போன்ற பருவமண்டல நிலைமைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிதல், செயற்கை நுண்ணறிவு மற்றும் மெய்நிகர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மேம்பட்ட மதிப்பீடு செய்து சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும், மேலும் இந்த முகாம் தேர்ட் ஏஜ் பல்கலைக்கழகத்தின் மாதிரி செயற்கை நுண்ணறிவு மற்றும் மெய்நிகர் கற்றல் மையத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடைபெறுவதாகவும், மூன்றாம் வயது பல்கலைக்கழகம் வயதானவர்களுக்கு புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள அல்லது செய்ய வாய்ப்பளிக்கிறது எனவும், இது தன்னார்வலர்கள் மூலம் நடத்தப்படுவதாகவும், இதற்கு தேர்வுகள் எதுவும் கிடையாது எனவும், செயற்கை நுண்ணறிவு மற்றும் வர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளவும் புதிய நண்பர்களை உருவாக்கவும் இது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என தெரிவித்தனர்.
வணக்கம். இன்று சனிக்கிழமை, February 14, 2026, News 1 BG Tamil நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று சிவா ENT மருத்துவமனையில் பியூபர்போனியாவுக்காக அகில உலகும் பியூபர்போனியாவை கண்டறிவதற்காக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பித்து வைப்பதற்காக பேராசிரியர் ப்ரொஃபசர் டாக்டர் CMK Reddy அவர்கள் வந்திருக்கின்றார்கள். வணக்கம். அவர் நான் ஸ்டான்லி மருத்துவமனையில் காது மூக்கு தொண்டை மருத்துவராக இருந்தபோதே சர்ஜிக்கல் டிபார்ட்மெண்டில் பேராசிரியராக இருந்து அவர் ஹானரரி ப்ரொஃபஸராக இருந்தாலும் அல்லும் பகலும் வேலை செய்தார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு பொதுநல மருத்துவர் என்று கூறலாம். அன்னார் FRCSஐ கிளாஸ்கோவிலும் அயர்லாண்டிலும் பெற்றார். Is a general and vascular surgeon in Apollo Hospital. அதை தவிர தனது சொந்த ஹால்ஸ்டட் சர்ஜிக்கல் கிளினிக்கில் பல வருடங்கள் பல நோயாளிகளுக்கு உதவி செய்தார். அது மட்டுமல்ல, வாரத்தில் ஒரு நாள் இலவசமாகவே மருத்துவ சேவை செய்து கொண்டிருந்தார். அன்னாரின் மூலமாக இன்னைக்கு இங்கு ஒரு புது நிகழ்வை ஆரம்பிக்கலாம் என்று எண்ணுகின்றேன். வர்ச்சுவல் ரியாலிட்டியை உலக அளவில் கொண்டு செல்வதற்காக இருக்கின்றோம். அதை எனது நண்பர் ஒரு பிரீஃப் ஒரு இன்ட்ரோடக்ஷனாக கூறுவார். அதன் மூலம்தான் உலக அளவில் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றேன். ஏனென்றால் எனது வலப்பக்கம் உட்கார்ந்திருப்பவர் டாக்டர் சந்திரசேகர். அவர் வந்து லண்டனில் இருந்து வந்திருக்கின்றார். அவர் லண்டன் யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அமெரிக்காவிலிருந்து மற்றும் ஒரு நண்பர் வந்திருக்கின்றார். ஸோ உலக அளவில் இந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக பியூபர்போனியாவை முதன்மையாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிகழ்வு பரவலாக செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பின் எண்ணம். இதற்காக என்ன செய்திருக்கின்றோம் என்றால், ஆன்லைனிலேயே இந்த கீச்சு குரலை கண்டு அறிய முடியும்.
இரண்டு, நிவாரணமும் கொடுக்க முடியும். இதற்காக விர்ச்சுவல் ரியாலிட்டியில நமது நண்பர் அவர்கள் ஒரு பதிவை இங்கு செய்திருக்கின்றார்கள். அவர் இன்று இதை உங்களுக்கு விளக்குவார். அந்த விளக்கி சொல்லிய பின் இதன் மூலமாகத்தான் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இதை எப்படி பரவ செய்கிறோம் என்பதை, உலக அளவில் கொண்டு செல்கின்றோம் என்பதை தெளிவாக கூறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். ஸோ வர்ச்சுவல் ரியாலிட்டியில் இப்போ என்ன செய்திருக்கோம், என்ன லெவலில் இருக்கிறோம் என்பதை நமது நண்பர் அவர்கள் இப்பொழுது விளக்குவார்கள். அதற்கு பிறகுதான் அடுத்த லெவல்ல நம்ம அடுத்த ஸ்டெப்ல என்ன செய்யறோம்னு சொல்றோம்.
சபையில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய முதல் கனிந்த வணக்கங்கள். எல்லாத்துக்கும் குட் ஈவினிங் டு ஆல். நீங்க வந்திருக்கிற அனைவருக்கும், கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி வந்து one of the top growing technology இந்த ஹோல் வேர்ல்டுன்னு சொல்லலாம். இந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப பழமையான டெக்னாலஜி, ஒரு 60 வருஷம் சொல்லலாம் இந்த technology. Over period of time வந்து அதர் ஆன்சிலரி டெக்னாலஜிஸ் க்ரோ பண்ணுறதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து செல்ஃபோன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு எட்ஜ் கம்ப்யூட்டிங். அதனால செல்ஃபோன் வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் வாங்குற ப்ரைஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த ஃபங்க்ஷனாலிட்டிஸ் எல்லாம் வந்ததுனாலையும், ப்ளஸ் இப்போ 4G, 5G, 6G, அதே மாதிரி இவி வெஹிக்கிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா டிரைவர்லெஸ் கார், அது இன்னும் இன்னைக்கு சாத்தியம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ யூஎஸ்ல, கனடா எடுத்துக்கிங்கன்னா டிரைவர்லெஸ் கார்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து ஹை எண்ட் கனெக்டிவிட்டி தேவைப்படுது. ஸோ அந்த டெக்னாலஜிலாம் வளர்ந்ததுனால இன்னைக்கு வந்து இந்த எக்ஸ்ஆர்னு சொல்லுவோம், எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி. அது வந்து ஏஆராக இருக்கலாம், ஆகுமெண்டட் ரியாலிட்டியாக இருக்கலாம், இல்லை விர்ச்சுவல் ரியாலிட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம மூவிஸில் பார்க்குற அந்த 3D ஸ்டீரியோகிராஃபிக்காக இருக்கலாம், இல்லை மிக்ஸ்டு ரியாலிட்டி. ஸோ எல்லாமே ஒரே கான்செப்டில் சொல்கிறப்ப எக்ஸ்டெண்டட் ரியாலிட்டி. ஸோ அந்த டெக்னாலஜி வந்து one of the top growing டெக்னாலஜியாக இருக்குது. சம்மரி என்னன்னா, மற்ற ஆன்சிலரி டெக்னாலஜிஸ் எல்லாம் க்ரோ ஆகுறதுனால இதுவும் நல்லா பிக்கப் ஆயிருக்கு. ஸோ இந்த டெக்னாலஜி வந்து முன்னாடி ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா டிவைசஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவ், போர்ட்டபுளாக கிடைக்காது உங்களுக்கு, செட்டப் பண்ணுறது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். டெக்னாலஜி வந்து நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்டர்நெட்டோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஹை எண்ட் மிஷின்ஸ் வேணும் அப்படின்னா அதெல்லாம் கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிவிடியா வந்து ஆப்பிளோட ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கம்பெனியாக இருக்கு இன்னைக்கு. ஸோ ஆப்பிளோ சாப்பிட்ருச்சு அது. ஸோ நிவிடியா எதனால் இவ்வளோ top growing number 1 company ஆனது அப்படின்னா ஏஐ சிப்ஸ், அதுவும் ஜிபியூஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால. ஸோ அந்த ஏபிஐ சிப்ஸ் வர்றதுனால இந்த VR technologies நாங்கள் வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு காரணம். ஸோ இன்னைக்கு ஏன் வந்து ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டி உங்கள் கைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னா, because of உலகளவில் ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த voice therapy, puberphonia plus any kind of dysphonia, அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் தெரப்பிக்கு வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி வந்து it's one of the ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அது யார் ப்ரூஃப் பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய டாக்டர்ஸ் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய தீசிஸ், பிஹெச்டிஸ்லாம் வாங்கியிருக்காங்க இந்த ஸ்டடி பண்ணி, விர்ச்சுவல் ரியாலிட்டி ஸ்டடி பண்ணி. ஸோ இது வந்து one of the best technology. இந்த பர்டிகுலர் புபர்ஃபோனியா கேஸ் வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எதனால இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி வந்து ரொம்ப பெனிஃபிஷியல் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரிகரஸ் டெஸ்டிங்ஸ், இப்போ சாரோட ஒரு பேட்டன்ட் உமர் டெக்னிக்னு சொல்லுவோம். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி இல்லாமல் வாய்ஸ் தெரப்பிலே அவங்க கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒரு ஃபெட்டிக், ஒரு எந்த ஒரு ஹியூமன் பீயிங்க்கும் ஒரு ஃபெட்டிக் இருக்கும். அந்த ஃபெட்டிக் தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு கேமிஃபிகேஷன்ஸ் வேணும். இந்த வெர்ச்சுவல் ரியாலிட்டியே வந்து கேமிஃபிகேஷன் அடிப்படை தான். நான் சொன்ன முன்னாடியே இது 60 வருஷம் பழமையான டெக்னாலஜி. அது எதனால ரொம்ப பாப்புலராக இருக்குன்னா கேமிஃபிகேஷன்ஸ். இப்போ ஒரு பர்சன் வந்து ஒரு உமர் டெக்னிக்ல வந்து ஒரு வாய்ஸ் கண்டினியூஸாக ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபெட்டிக் இருக்கும், அவங்களால பண்ண முடியாது. பட் அதே வந்து ஒரு கேமிஃபிகேஷனை கொடுத்தோம் அப்படின்னா that will give hands. So அது ஒரு பெரிய காரணம் அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து லோன்லினஸ் உங்களுக்கு தெரியாது. ஒரு என்வாயர்மெண்ட்ஸ் நம்ம கிரியேட் பண்ணலாம். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு நல்ல ஒரு செரீன் என்வாயர்மெண்ட்ல உட்காந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம என்வாயர்மெண்ட்டை வந்து மாற்றி விடலாம். ஸோ அதுவும் ஒரு ரிஃப்ரெஷிங் கிடைக்கும். இப்போ வந்து சார் சொன்னது மாதிரி VR, அதே மாதிரி சார் வந்து இப்போ ஏஐயும் உள்ளார கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஏஐ வந்து ஒரு ஜார்கன் ஆயிடுச்சு இப்போ. ஸோ எல்லாரும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஏஐ பத்தி பேசிட்டு இருக்காங்க. So now we will see how this will improve one life. So ஒருத்தர் வந்து இப்போ சார் வந்து இப்போ புபர்ஃபோனியா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா how he's bringing AI to uplift the patients, அவங்களுடைய ரெக்கவரி ஃபாஸ்ட் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ ஏஐ வந்து அசிஸ்டண்ட்டாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். சில அவதார்ஸ்லாம் கிரியேட் பண்ணியிருப்போம் உள்ளார. இப்போ சார் டாக்டர் மாதிரியே ஒரு அவதார் உள்ளார இருப்பாங்க. ஸோ டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பேஷண்ட் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ டாக்டர் குரலே அந்த அவதார் வந்து பேசும். So he will get feeling more comfortable, connected, emotionally attached. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஏஐன்னு பார்த்தீங்கன்னா எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா how we are going to apply. So ஒருத்தரோட பேஷண்ட்டோட லைஃப் ஸ்டைல் அவரை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுவதுன்னு பார்க்கலாம். ஸோ ஏஐ என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் ஒரு 5 கண்டினியூஸ் 5 ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு 8 ஹவர்ஸ் எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ யாராவது ஒரு டாக்டர் வந்து பக்கத்துல இருந்து அவங்க செய்யறது கரெக்டா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். So it's more straining process, ரொம்ப ஸ்ட்ரைனிங். அதாவது ரெண்டு பேரோட பேஷண்ட்டோட டைமும் இருக்கு, டாக்டரோட டைம் இருக்கு. So it's more of fatigue and straining process. அதை வந்து ஏஐ அசிஸ்டன்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ டாக்டர் இல்லைனாலும் ஒரு பேஷண்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். டாக்டர் இருக்கிறது மாதிரியே ஒரு ஃபீலிங். ஆனால் ஒரு அவதார் அங்கே இருப்பாங்க. இவர் தப்பாக பண்ணுறாரு, வேற மாதிரி வாய்ஸ் மாடுலேஷன்ஸ் மாறுது அப்படின்னா ஏஐ வந்து கரெக்ட் பண்ணும். தம்பி, இந்த மாதிரி நீ சரியா செய்யல, கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க கரெக்டாக பண்ணுறப்ப, ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ணுறப்ப வந்து அந்த ஏஐ என்ன சொல்லுன்னா, நல்லா பண்ணிட்டு இருக்க, கரெக்டான ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்க, so you are very much reaching to the goal we have set. இப்போ டாக்டர் வந்து ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க, ஆ அப்படின்னு கொடுக்குறாங்க, ஃப்ரீக்வன்சி வந்து ஒரு 125ல கொடுக்குறாங்க. இப்போ பேஷண்ட் வந்து ஹை ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு வச்சுக்கோ. ஸோ then ஒரு 5 ஹவர்ஸ் ட்ரை பண்றாரு. ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி கம்மியாகிறது காமிப்பாரு. நீ இந்த வர்றப்போ உனக்கு ஒரு 180 இருந்தது, இப்போ 175 ஆயிருக்கு. So you have done good improvement. So ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட அது சொல்லுவோம். ஸோ அது கேட்குறப்ப பேஷண்ட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. He will be more comfortness. ஓ பரவாயில்ல, நான் கரெக்டாக செய்கிறேன், செய்யறதுக்கு ஒருத்தர் பக்கத்துல நின்று என்னை வந்து கைட் பண்றாங்க. So is becoming like assistance, guidance. So அந்த ஒரு ஏஐ காம்பனண்ட் உள்ளார கொண்டு வந்திருக்கோம். ஸோ that's how இந்த VR and AI, I hope this will be very helpful to the patients. அப்புறம் very helpful to people who take this kind of Humor technique voice therapy treatment.
நாங்கள் உலக அளவில் சென்று கொண்டு விரும்புகின்றோம். இது எப்படி சாத்தியம் என்பதை திரு லோகேஷ் அவர்கள் நமக்கு இப்போது விளக்குவார்கள்.
இது எப்படி கொண்டு போகலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பைலட் ப்ராஜெக்ட் பண்ணோம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு. ஸோ அது என்ன பண்ணோம்னா, உங்கள் வாய்ஸை வந்து ஒரு சின்ன அப்ளிகேஷன் டெவலப் பண்ணோம். அந்த அப்ளிகேஷனில் வந்து இந்த உங்கள் வாய்ஸை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணோன்னே அது ஆட்டோமேட்டிக்காக இது மேல் வாய்ஸா ஃபீமேல் வாய்ஸான்னு கண்டுபிடிச்சி கொடுத்துரும். ஸோ இது நம்பர் 1. இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாக்டர் வந்து சில ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் வச்சிருக்கிறார். ஸோ அப்போ வந்து அந்த அசஸ்மெண்ட் லெசன்ஸ் வந்து ஒரு 20 லெசன்ஸ் இருக்கு. அந்த 20 லெசனையும் என்ன பண்ணுவோம்னா, அதையும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஒரு QR கோட்ல அப்லோட் பண்ணிட்டு அவன் வீட்டிலேருந்தே அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ நம்பர் 1, அவன் ப்ராக்டிஸ் பண்ணல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சார் சொன்னார், அடி வயிற்றுலேருந்து அவன் ஓம்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து அந்த கம்ப்யூட்டர் முன்னாடி அதை சொல்லுவான். அவன் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை வச்சுக்கிட்டு, அவன் வாய்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு, அவன் கரெக்டாக அந்த லெசனை பண்றானா இல்லையா அந்த ப்ராக்டிஸை, அதையும் வந்து இந்த அப்ளிகேஷனே பண்ணிடும். ஸோ அப்போ கண்டினியூஸாக அதை ப்ராக்டிஸ் பண்ண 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 அவன் டாக்டர்கிட்ட அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் மாத்திரம் வாங்கிக்கிட்டா போதும், வீட்டிலேருந்தே நம்ம வாய்ஸை நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது உலகம் ஃபுல்லும் யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் நம்மளோட இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டமை வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு பைலட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து இதை கமர்ஷியலாக பண்ணுறதுக்கான முயற்சிகளில் நம்ம இப்போ ஈடுபட்டு இருக்கோம். Thank you.
இரண்டு பெரிய சயின்டிஸ்ட் நம்மோடு இருக்கின்றார்கள். இந்த வெர்ச்சுவல் ரியாலிட்டியை ஆன்லைனில் உலக அளவில் பீபர்போனியா ட்ரீட்மெண்ட்டை செய்ய முடியும்.
First, identification of the puberphonia. Second, treatment. ஏன்னா இதுக்கு எந்த சர்ஜரியும் தேவையில்லை. அதனால தான் உலக அளவில் கொண்டு செல்ல முடியும்னு நினைக்கிறோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். முதல் இந்த சப்ஜெக்ட் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே என் நெருங்கிய நண்பர், பிரமுக ENT surgeon doctor M Kumaresan நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பாராட்ட விரும்புகிறேன். Because hospital பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கலாம், ஆனால் ஒரு நோக்கம் ரொம்ப பெருசாக இருக்கு. உலகத்து லெவலில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு புது பிரக்ரியா அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்படி தான் செய்ய முடியும், இதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட் கிடையாது அந்த சொல்ல அளவுக்கு அவருக்கு தைரியம் இருக்குன்னா, அந்த அளவுக்கு அவர் ஆராய்ச்சி பண்ணி அது ப்ரூவ் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி யாருன்னா காமிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்குன்னு சொல்ற அந்த அளவுக்கு நாங்கள் டெஃபினட்டாக பாராட்டக்கூடிய. நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டான்லியில் சேர்த்து ஒரே டைம்ல நாங்கள் வேலை செய்யலாம் சொல்றது கூட எனக்கு ரொம்ப பெருமையாக தெரியுது. அவர் ENT department, நான் ஜெனரல் சர்ஜரி டிபார்ட்மெண்ட். அப்பவே கொஞ்சம் அவருக்கு சர்வீஸ் மைண்டு, கொஞ்சம் ரிசர்ச் மைண்ட் அப்போவே இருந்தது. ஆனால் சர்வீஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் அது வெளியே வந்துச்சு. பியூபர்ஃபோனியா అనేది நிறைய சொல்ல போறாங்க. இது பியூபர்ஃபோனியா అనేది வந்து சென்னையில் அது கண்டுபிடிச்சி அது உலகம் பூரா இவர் அது ப்ராபகேட் பண்ணாருன்னு சொல்றது நம்ம சென்னைக்கே ரொம்ப பெரிய நான் ஃபீல் பண்றேன்.